Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். நீங்கள் நம்ம பார்த்தோம்னா எஸ்ஐ அல்டிமேட்டில் தமிழ் சீரியஸ் பார்த்துன்னு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிக்ஸ்த்து வரைக்கும் முடிஞ்சு இப்போ வந்து செவன்த்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ செவன்த்தில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நம்ம வந்து இப்போ உரைநடையிலேருந்து கொஸ்டின் எடுத்துருக்கோம். செய்யுள் போன வீடியோவில் முடிச்சிட்டோம். இப்போ வந்து உரைநடையிலேருந்து நம்ம வந்து செவன்த்தில் கொஸ்டின் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம். அப்போ கொஸ்டின் கேட்குறாங்க வனக்கல்லூரி. வனக்கல்லூரினா இப்போ காடு, காடு சார்ந்த ஒரு படிப்பு வந்து அந்த வனக்கல்லூரி காலேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துல இருந்து இருக்கு. ஆன்சர் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து மேட்டுப்பாளையம். ஓகேங்களா? வனக்கல்லூரி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை நம்ம எப்ப என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கோவைன்னு சொல்லுவோம். அந்த கோவையில நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விவசாய பல்கலைக்கழகம், அதாவது கல்லூரி இருக்கு. ஓகேங்களா? இப்போ கோயம்புத்தூர்ல வந்து வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கு. வேளாண் பல்கலைக்கழகம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல இருக்கு. வனக்கல்லூரி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில். அப்போ இது பார்த்தீங்கன்னா இது கல்லூரி, இது பல்கலைக்கழகம். ஓகேங்களா? வனக்கல்லூரி மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர்ல வந்து வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் பார்த்தீங்கன்னா அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பேசப்படுவதும் மொழினாலே நம்ம மொழினாலே நம்ம பேசணும், பேசினா மற்றவங்களுக்கு புரியணும், அதுதான் வந்து மொழியணும். ஃபர்ஸ்ட் பேசுறது பேசுறது பேசினாதான் என்ன பண்ண முடியும், கேட்க முடியும். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதல் நிலை. அப்போ மொழியோட முதல் நிலையா இருந்தாலும் இது ஃபர்ஸ்ட் பேசணும், அதை கேட்கணும். ரெண்டாவது நிலை என்ன பார்த்தீங்கன்னா அந்த பேசுறது கேட்டதை வந்து எழுதணும். அப்போ இரண்டாம் நிலை. ஓகேங்களா? இரண்டாம் நிலை வந்து நம்ம இந்த பேசுனதை எழுதணும், எழுத்து வடிவமாக எழுதணும், அது வந்து படிக்கணும். அப்போ முதல் நிலை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசுறதும் கேட்கறதும். இரண்டாம் நிலைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதுறதும் படிக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழியை பத்தி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் மூ வா. மூவான்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மு வரதராசனார். அப்போ மு வரதராசனார். நெக்ஸ்ட் நம்ம வந்து ராபி சேது போன கிளாஸ்ல பார்த்தோம். இந்த செவன்த் செய்தியில் பார்க்கும்போது பார்த்தோம். ராபி சேது வந்து தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. இவர் தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இந்த தமிழ் இன்பம் நூல் தான் முதல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இயற்கை விஞ்ஞானிகள் கூறும் காட்டின் அரசன். நம்ம பொதுவாக நம்மளுக்கு வந்து காட்டின் அரசன் அப்படின்னா யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாருமே சொல்றது வந்து சிங்கம். ஆனா இயற்கை விஞ்ஞானிகள் யாரை வந்து காட்டின் அரசனா சொல்றாங்க? அப்ப இயற்கை இயற்கை சார்ந்த விஞ்ஞானிகள் அதை வந்து காட்டின் அரசனா எதை குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா புலியை குறிக்கிறாங்க. இப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டான ஆன்சர் புலி. இயற்கை விஞ்ஞானிகள் கூறும் காட்டின் அரசன் கேட்டாக்க ஆன்சர் வந்து புலி வரும். வெறும் காட்டின் அரசன் சொன்னாக்க சிங்கம் சொல்லலாம். ஆனால் இயற்கை விஞ்ஞானிகள் சொல்றதுனால அது வந்து ஆன்சர் வந்து புலி. இது வந்து ஸ்கூல் புக்லேயே தான் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் யானை. யானை வந்து பார்த்தீங்களா புலி யானை இது ரெண்டுமே வந்து காட்டுல மெயினான ஒரு பாட்டு.
யானை வந்து ஒரு காட்டோட வளத்துக்கு அடிப்படை. அந்த காட்டை வளமாக செழிக்க வைக்கணும்னா அதுக்கு அடிப்படை எதுவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா யானையாக இருக்கும். அந்த வளம் வந்து நல்லா இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டின் வளத்தை குறிக்கிற குறியீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா புலியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இயற்கை விஞ்ஞானிகள் கூறும் காட்டின் அரசன் என்ற யாரை குறிக்குது பார்த்தீங்கன்னா புலியை குறிக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் பாருங்க, மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அதிகமான நினைவாற்றல் கொண்ட விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் இருக்கிறதுல ஆன்சர் வந்து யானை. யானை தான் வந்து அதிகமான நினைவாற்றல் வச்சிருக்கோம். அப்போ பார்க்கறத வந்து அப்படியே மறந்து மனுஷங்க மாதிரியே எல்லாத்தையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோம். ஓகேங்களா? ஆனால் அதனால பேச முடியாது, ஆனால் செயல்களை வந்து நல்லா தெரியும். ஓகே, ஆனால் நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம், மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் யானை. நெக்ஸ்ட், தேசியம் தெய்வீகம் இரண்டையும் தன் கண்களாக கொண்டவர் யார்? தேசியம் தெய்வீகம், தேசியம் தெய்வீகம். நம்மளுக்கு வந்து தேசியத்தையும் தெய்வீகம், அதாவது நம்ம நாட்டையும், தேசியம்னா நாடு, நாட்டையும் நாட்டுப்பற்றோடவும், தெய்வீகம்னா கடவுள் கடவுள் பக்தியோடும் இறை பக்தியோடும் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட இரண்டு கண்களாக கொண்டவர், தம் கண்களாக கொண்டவர், இரண்டு கண்களாக கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து ராமலிங்க தேவர். ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து ராமலிங்க தேவர். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு பாரதியார் வருவார். பாரதியார் பார்த்தீங்கன்னா நாடும் மொழியும் நமது கண்கள் சொல்லியிருப்பார். நாடும் மொழியும் நமது கண்கள், நாடும் மொழியும் நமது கண்கள் சொல்லியிருப்பார். அப்போ இவர் வந்து ரெண்டு கண்களை ஏதாவது யோசிச்சு வச்சுக்காரு பார்த்தீங்கன்னா நாடு, நம்மளோட நாடு, நம்ம தமிழ் மொழி, தமிழ் மொழி, இது ரெண்டுத்தையும் வந்து தம்முடைய இரண்டு கண்களாக கொண்டவர் பார்த்தீங்கன்னா பாரதியார். அப்போ தேசியம் தெய்வீகம் அப்படின்னு வந்தாக்கா முத்துராமலிங்க தேவர், நாடும் மொழியும் வந்தாக்கா நம்மளுக்கு வந்து ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுத்த தியாகி என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். யார்? ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்லியிருப்பாங்க. இப்போ இது மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்தவர் யார்? இப்போ இன்னும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றி பார்க்கணும்னா ஒரு பாடம் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறந்திருப்பாரு. அவர் பிறந்து என்ன பண்ணியிருப்பார், கமுதியில ஸ்கூல் படிச்சு அதுக்கப்புறம் மதுரையில் போயிட்டு உயர்நிலை பள்ளியில் காலேஜ் எல்லாம் படிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் இவரை பற்றி பேசணும்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல நம்மளுக்கு வந்து கமுதியில நம்மளுக்கு வந்து குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல என்ன பண்ணியிருப்பாரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல நம்மளுக்கு வந்து இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு எடுத்துன்னு வந்திருப்பாங்க. அந்த அரசு சட்டத்துப்படி எல்லாத்துலையும் எலெக்ஷன் நடக்கும். அப்போ எலெக்ஷன் நடக்கும்போது காமராசரால எலெக்ஷன் நிற்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து எலெக்ஷன்ல எல்லாராலையும் நிற்க முடியாது. கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டினவங்க மட்டும் தான் எலெக்ஷன்ல நிற்க முடியும். அந்த மாதிரி நேரத்தில் காமராசருக்காக ஆட்டுக்குட்டியை வாங்கி இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து டேக்ஸ் கட்டியிருப்பார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ரொம்ப ரிச்சான ஃபேமிலி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வந்து மதுரையில மதுரையில நம்மளுக்கு வந்து கோவி மதுரையில நூற்பாலை போராட்டம். ஓகேங்களா? நூற்பாலை பா ஜீவானந்தத்தோடு சேர்ந்து நூற்பாலை போராட்டம் நடத்தியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மதுரையில கோவில் நுழைவு போராட்டம் நடத்தியிருப்பார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டம் வைத்தியநாதரோட இணைஞ்சு நடத்தியிருப்பார். இது ரெண்டுமே எங்க வரும் பார்த்தீங்கன்னா மதுரையில கோவில் நுழைவு போராட்டம், மதுரையில கோவில் நுழைவு போராட்டம் நடந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு வந்து கமுதியில் நடத்தியிருப்பாரு. அந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து எப்போ நீக்கி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்து அந்த குற்றப்பரம்பரை சட்டமே அப்படின்ற ஒன்றை நீக்கியிருப்பாங்க. அப்போ சுதந்திரம் வாங்கின பிறகுதான் அந்த சட்டத்தை வந்து நீக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது இதெல்லாம் வந்து மெயினான இயர்ஸ். ஓகேங்களா? இந்த பா முத்துராமலிங்க தேவர் பார்க்கும்போது இதெல்லாம் மெயினான இயர்ஸ். இப்போ கொஸ்டின்ல வந்து என்னன்னு கேட்குறாங்கன்னா சுத்த தியாகி என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் வந்து ஆன்சர் வந்து இதுக்கான ஆன்சர் பெரியார். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து நம்மளுக்கு வந்து பெரியார். அப்போ சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் பெரியார். நெக்ஸ்ட் இந்த நேதாஜி, அண்ணா, ராஜாஜி எல்லாம் இருக்காங்க. நேதாஜின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியும், ரொம்ப தீவிர தேசியவாதின்னு வாங்க. அவர் வந்து தனி ஆர்மியை கொண்டு வந்து இந்தியா வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். இவர் வந்து இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நேதாஜி என்ற ஒரு இதய நடத்தியிருப்பார். இவர் பேர்ல நேதாஜி என்ற ஒரு ஒரு இதய நடத்தியிருப்பார், இதய வந்து நடத்தியிருப்பார். நெக்ஸ்ட் அண்ணா, அண்ணா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றி என்ன சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா அவர் பேசினா அவரோட பேச்சு வந்து சிங்கத்தின் முழக்கம் போல அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ராஜாஜி, ராஜாஜி என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் மனசுல பட்டது அப்படியே பேசியிருப்பாரு, உள்ளதை உள்ளபடியே பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருப்பாரு. அப்போ சுத்த தியாகின்னு சொன்னாக்கா பெரியார், ஆன்சர் வந்து பெரியார் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போதான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லேயே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆட்டுக்குட்டியை வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தலில் காமராசருக்காக வரி கட்டியவர் யார்? அப்போ வரி கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? ஆன்சர் வந்து முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என்ற பட்டத்தை முத்துராமலிங்க தேவருக்கு வழங்கியவர் யார்? தேசியம் காத்த செம்மல், சுத்த தியாகினா நம்மளுக்கு வந்து பெரியாரு, தேசிய காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவரை பாராட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து திரு வி கா, திருவி கல்யாண சுந்தரனார். அப்போ தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவரை பாராட்டினவர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார், திருவி கா. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நேதாஜின்ற இதை நடத்திருப்பாரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னா சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் தென்னிந்திய தமிழனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார் சிறப்பா. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஒன்பதாவது வந்து நேதாஜி என்ற இதழை நடத்தியவர். இப்போ இதுக்கும் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நேதாஜி என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். நேதாஜி என்ற இதழை நடத்தியவர் வந்து முத்துராமலிங்க தேவர். தமிழ்நாட்டில் நேதாஜி வந்து என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்கன்னா இந்தியா தேசிய இராணுவம் வந்து கையில் எடுத்து இந்தியா அப்போ வந்து ஆங்கிலேயர் ஆட்சி பண்ணாங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து நமக்கு வந்து போர் எடுத்து வந்திருப்பாரு. அப்போ அந்த இந்திய தேசிய இராணுவ படையில் அதிகமாக வந்து யார் சேர்ந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் சேர்ந்திருப்பாங்க. அந்த தமிழர்களை யார் சேர்த்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் சேர்த்திருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முத்துராமலிங்க தேவர் நடத்திய இடம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல குற்ற குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருக்காரு யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அது எங்க நடத்தாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து கமுதியில நடத்தினார். அதுனா குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்போ வந்து ஆங்கிலேயர்கள் வந்து குற்ற பரம்பரை அப்படின்னே சொல்லிட்டு ஒன்று வச்சிருந்தாங்க. அப்போ ஒரு சட்டமாக போட்டு அந்த குற்ற பரம்பரையில யாரெல்லாம் பிறகுறாங்களோ பிறகுற குழந்தையிலேருந்து சாகிற கிழவு வரைக்கும் எல்லாருமே வந்து என்ன பண்ணால் டெய்லியும் போயிட்டு நம்மளுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட ரேகை வந்து கை ரேகை பதிவு பண்ணிட்டு வரணும். ஏன்னா அவங்களாம் தப்பாக நிறைய அடி அடிக்கடி குற்றம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அப்போ வந்து அது மாதிரி இல்லை. அதனால் அதை எதிர்த்து வந்து முத்துராமலிங்கர் வந்து குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருப்பார். ஆனால் சொன்ன பார்த்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மாநாடு நடத்தியிருப்பார். ஆனால் அது வந்து எப்போ நீக்கியிருப்பாங்க அந்த குற்ற பரம்பரை சட்டை எப்போ நீக்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தான். இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு தான் அது வந்து நீக்கியிருப்பாங்க நம்மளுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஜமீன் விவசாயிகள் சங்கம் பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை முதலியவற்றை ஏற்படுத்தியவர் யார்? அப்போ ஜமீன் விவசாயிகள் சங்கம்னா அப்போ விவசாயிக்காக. நெக்ஸ்ட் பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை கூட்டுறவு பண்டகசாலை இப்போ விவசாயிகளுக்காக முத்துராமலிங்க தேவர் வந்து ரெண்டு முன்னோ முன்னோட்டம் எடுத்திருக்காரு. ஒன்று வந்து ஜமீன் விவசாயிகள் சங்கம், ஒரு சங்கத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு விவசாயிகளுக்காக. ஓகேங்களா? எல்லா இப்போ வந்து கவர்மெண்ட் வேலை தனியார் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே சங்கம் இருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து சங்கம் இல்லை. அதான் அது வந்து முன்னோட்டமாக அப்பயா வந்து ஒரு விவசாயிகளுக்கு தனி சங்கத்தையே கிரியேட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் அவங்களோட வந்து பொருள் எடுத்து போயிட்டு விவசாயிகள் பொருள் விற்றா அவங்களுக்கு எதிர்பார்க்குற ரேட்டு கிடைக்காது. அதனால் அவங்களே வந்து வியாபாரி கிட்ட கொடுக்காம டேரெக்டாக போய் விற்கிறதுக்காக பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை, பண்டகசாலைன்னா விற்கிற இடம். ஓகேங்களா? அந்த மாதிரி பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலைன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தை கிரியேட் பண்ணி எடுத்து வந்து செயல்படுறது யார் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. உழவர் மாநாட்டை முத்துராமலிங்க தேவர் நடத்திய இடம் எது? உழவர் மாநாட்டை முத்துராமலிங்க தேவர் நடத்திய இட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து உழவர் மாநாட்டை முத்துராமலிங்க தேவர் நடத்திய இடம் வந்து ராஜபாளையம். ஓகேங்களா? ராஜபாளையத்தில் தான் வந்து நம்மளுக்கு வந்து என்ன நடத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா உழவர் மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கமுதியில் என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருப்பாரு. நெக்ஸ்ட் மதுரையில் வந்து ரெண்டு வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கோ நூற்பாலை போராட்டம் ஜீவானந்த நந்தத்தோட சேர்ந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுல மதுரை கோவில் நுழைவு போராட்டம் வைத்தியநாதரோட சேர்ந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஏற்றுமதி இறக்குமதி பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏற்றுமதி இறக்குமதி பற்றி கூறும் நூல் இது பரிபாடல், பதிற்று பத்து, சிறுபாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி கிளாஸ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ பரிபாடல் என்ன நூல் வரும் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூலில் ஒன்று வரும், அகமும் புறமும் சேர்ந்த நூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதிற்று பத்து, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு தொகையில் ஒரு நூல் தான் வரும். பதிற்று பத்தும் புறநானூறும் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள். இது வந்து பரிபாடல்கள் அகமும் புறமும் சார்ந்த நூல்கள். இப்போ இந்த சிறுபாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படைன்றது எது? பத்து பாட்டு நூலில் வரும். ஓகேங்களா? சிறுபாணாற்றுப்படை பத்து பாட்டு நூலில் வரும். கொஸ்டின் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பற்றி கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டினப்பாலை. ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. பட்டினப்பாலை இது வந்து பட்டினப்பாலையும் நம்மளுக்கு வந்து என்னது பெரும்பாணாற்று படையும் எழுதுனது யார்? இது வந்து போன கிளாஸ்லேயே நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கேன், ரெண்டு மூணு கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட்டினப்பாலையும் பெரும்பாணாற்று படையும் எழுதியவர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அப்போ இந்த மாதிரி கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதின அந்த பட்டினப்பாலையில் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி பற்றி பேசியிருக்காரு. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றி பேசின நூலில் இந்த நாலுத்துல எது ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? ஆன்சர். நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. தமிழர் கடல் பயணம் மேற்கொண்டு பெரிய களங்களுள் ஒன்று. கடற்பயணம் மேற்கொண்டாங்க. ஓகேங்களா? தமிழர்கள் கடற்பயணம் மேற்கொண்டாங்க. அப்போ சின்ன சின்ன படகு வச்சு பயணம் மேற்கொண்டாங்க, பெரிய பெரிய கப்பல் வச்சும் பண்ணாங்க. அதில் பெரிய களங்களுள் ஒன்று எதுங்கிறாங்க. அப்போ சின்ன சின்னது எதுன்னு பார்க்கணும், அது தெரிஞ்சாதான் பெருசு எதுன்னு தெரியும். அப்போ பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்கம், வங்கம் களம், வங்கம் களம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வங்கம் களம் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கப்பல்களோட பேராக இருந்தது. அப்போ வங்கம் களமெல்லாம் பெருசு. மீதி இருக்கிறது படகு, புனை, தெப்பம், அப்புறம் நெக்ஸ்ட் வந்து தோணி, தோணி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கப்பல், அதை சின்ன சின்ன படகு மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே வந்து கடற்பயணம் மேற்கொண்டதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பெருசு பெருசாக யூஸ் பண்ணது, பெரிய பெரிய கப்பல் மாதிரி யூஸ் பண்ணது வங்கம் களம் இதெல்லாம். மீதி சின்ன சின்னதாக யூஸ் பண்ணது படகு, புனை, தெப்பம், தோணி இதெல்லாம் இந்த மாதிரி பேர் வச்சு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினஞ்சாவது கொஸ்டின், தமிழர்கள் கட்டிய கப்பல் கலையை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழர்கள் வந்து அப்போ வந்து கப்பல் கட்டும் கலை சிறந்தவங்க. கப்பல் கட்டும் கலையை சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கம்மியர்கள்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி சொன்னது நூல் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை, களம் செய் கம்மியர் வருக என கூவி அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தமிழர்கள் கட்டிய கப்பல் கலை வந்து ஐம்பது வருஷம் ஆனாலும் நம்ம வந்து பழுதே பார்க்க தேவையில்லை. பழுதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பார்க்குறது, ரிப்பேர் ஆகாதான். அப்போது இது மாதிரி சிறப்பாக தமிழர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வாக்கர். ஓகேங்களா, ஆன்சர் வாக்கர். ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து பன்னெண்டு வருஷத்துலேயே ஆங்கிலேயர்கள் கட்டின கப்பலை வந்து பன்னெண்டு வருஷத்துலேயே பழுது பார்க்கணும்னு சொல்லியிருப்பாரு. யார் பார்த்தீங்கன்னா வாக்கர். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா மார்க்க போலோ வந்து நம்மளுக்கு வந்து தமிழர்களோட கப்பல் கலையை பற்றி சிறப்பாக பேசியிருப்பார். மார்க்க போலோ எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. இதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைய டவுட் வரும். இத்தாலி, ஒரு சில இடத்துல வெனிஸ் நகர பயணின்னுவாங்க, வெனிஸ் நகர பயணின்னுவாங்க. ஒன்றும் இல்லை, இத்தாலிக்குள்ள ஒரு நகரம் தான் வந்து வெனிஸ் நகரம். ஓகேங்களா, இப்போ இத்தாலிய நாட்டு பயணின்னு சொல்லலாம், இல்லை வெனிஸ் நகர பயணின்னு சொல்லலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்க போலோ பாண்டியர் காலத்தில் வந்திருப்பாங்க. அப்போது ஆன்சர் வந்து தமிழர்கள் கட்டிய கப்பல்களை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவையில்லைன்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்க போலோ. தமிழர்களோட கப்பல் பற்றி கப்பல் கலையை பற்றி சிறப்பாக பேசுனதுல ஒருத்தர் மார்க்க போலோ வந்திருக்காரு. ஓகேங்களா, அப்போ தமிழர்கள் வந்து ஐம்பது வருஷம்னு கேட்டாங்க, ஐம்பது வருஷம் ஞாபகம் வச்சுங்க, ஐம்பதுனா வாக்கர். நெக்ஸ்ட் பொருந்தாத இணையை கண்டறிங்கன்னு கேட்குறாங்க. அப்போ பொருந்தாத இணை, பொருந்தாத இணை அடிமரம். இந்த கப்பல் இருக்கு பார்த்தீங்களா, அதோட அடிமரம் பேஸ் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா எறான்னு சொல்லுவாங்க. அதோட குறுக்கு மரம் நடுவில் வச்சிருப்பாங்க, அது பேர் வந்து பருமல்னு சொல்லுவாங்க. கப்பல் திசை திருப்பும் கருவி, கப்பலை வந்து இப்படி திருப்பத்துக்கு பயன்படுத்த கருவி பேர் சுக்கான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அமெரிக்க மாலுமின்னு சொல்லிக்கிறாங்க. யாரை பார்த்தீங்கன்னா மார்க்க போலோ. இப்போ மார்க்க போலோ இப்போ தான் சொன்னா அமெரிக்கா கிடையாது, இத்தாலி. ஓகேங்களா, ஆன்சர் வந்து இத்தாலி. அப்போ பொருந்தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் தான், டி ஆப்ஷன் தான் நம்மளுக்கு வந்து பொருந்தாத இணை. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஸ்டின், பதினாறு பார்த்துட்டோம். பதினேழாவது கொஸ்டின், களம் தந்த பொற்பரிசம், களம் தந்த பொற்பரிசம். நெக்ஸ்ட் வந்து என்ன வரும் பார்த்தீங்கன்னா கழி தோணியால் கரை சேர்க்குது, கழி தோணியால் கரை சேர்க்குது அப்படின்னு வரும். அப்போ கழி தோணியால் கரை சேர்க்குது, கரை சேர்க்குதுன்னா என்ன பண்ணோம்? களம்னா என்ன சொன்னா பெரிய கப்பல் அப்படின்னு சொன்னோமா. களம்னா பெரிய கப்பல், பெரிய கப்பலில் வந்த பொருளுங்கள்லாம் பொற்பரிசம்னா பொருளுங்கள்லாம் ஏற்றின்னு வந்திருப்பாங்க. அது வந்து கரைக்கு வரணும், கப்பல் வந்து கரையில் வந்து நிற்காது, நல்ல ஆழமான பகுதியில் தான் நிற்கும். அப்போ சின்ன சின்ன படகுங்களை ஏற்றும் போது தான் அந்த கப்பலுக்கிட்ட ஏற்றுன்னு வந்து வெளியே அந்த கரையை சேர்ப்பாங்க. அப்போது களம் தந்த பொற்பரிசம் கழி தோணியால், தோணினா சின்ன சின்ன கப் படகுகளை ஏற்றி எடுத்துன்னு வந்து கரைக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்கிற நூல் எது? இந்த லைன் இருக்கிற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டு தொகை நூலில் புறநானூறு. ஓகேங்களா, எட்டு தொகை நூலில் புறநானூறு ஆன்சர். புறம் சார்ந்த நூலில் ஒன்று புறநானூறு. இப்போ அகநானூரோட வேறு பேர்னா ஆல்ரெடி கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. நெடுந்தொகை, அகநானூருக்கு இன்னொரு பேர் வந்து நெடுந்தொகை. இது ரெண்டுமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல். நெக்ஸ்ட் பட்டினப்பாலை இப்போதான் பார்த்தோம். பட்டினப்பாலை வந்து தமிழர்களோட ஏற்றுமதி இறக்குமதி பற்றி பேசியிருக்கு. பட்டினப்பாலை ஏற்றுமதி இறக்குமதி பேசுனது வந்து பட்டினப்பாலை. இது வந்து என்னது பத்து பாட்டு நூலில் ஒன்று. அப்போது களம் தந்த பொற்பரிசம் கைதோனியால் கரை சேர்க்குந்து அப்படின்று கூறிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் புறநானூறு. புறநானூறு தான் ஆன்சர். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பதினெட்டாவது கொஸ்டின், பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்குவோம், பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாரதியார். மகாகவி, தேசிய கவி இப்படிலாம் பாடுவாங்க பாரதியார். பாரதியார் வந்து நடத்திய இதழ்களில் இந்தியான்னு வரும். நெக்ஸ்ட் இது பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா எளிய தமிழை வந்து எழுதணும், செம்மொழி நம்ம வந்து தமிழ் மொழியை செம்மொழியை மாற்றணும் அப்படின்லாம் வந்து பேசியிருப்பார் பாரதிதாசன். செந்தமிழை வந்து செந்தமிழாக மாற்றணும், ஓகேங்களா, அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். நாமக்கல் கவிஞர் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர்னு வருவாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருது பாட்டு இருந்து காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிக விநாயகனார் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கவிமணி தேசிக விநாயகனார் வந்து என்னது ஆசிய ஜோதி என்ற நூலை புத்தரோட வரலாறு எழுதியிருப்பார். கன்னியாகுமரியில் பிறந்திருப்பார். ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அப்போ பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்வோம் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் வந்து பாரதியார். பள்ளி கோவில் த பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்வோம் என்று பாடியவர் பாரதியார் ஆன்சர். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கொஸ்டின், சுவர் ஓவியங்களை ஓவியங்கள் காணப்படும் ஊர். சுவர் ஓவியங்கள். அப்போ ஓவியம் வந்துட்டாவே நம்மளுக்கு தமிழ்ல மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தன்னவாசல் தான் சுவர் ஓவியங்கள் தான் ஃபேமஸ். சித்தன்னவாசல் சுவர் ஓவியங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கு. ஓகேங்களா. சித்தன்னவாசல் சுவர் ஓவியம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா புதுக்கோட்டையில் இருக்கு. ஓகேங்களா. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல சித்தன்னவாசல் என்ற இடத்துல சுவர் ஓவியங்கள் இருக்குது. அதான் வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப ஃபேமஸான சுவர் ஓவியங்கள். நெக்ஸ்ட் பிள்ளையார்பட்டி, பிள்ளையார்பட்டி குடைவரை கோவில்வாங்க. இது வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலும் இருக்கு. இப்போ பிள்ளையார்பட்டியில் இருக்கிற குடைவரை கோவில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற கோ குடைவரை கோவிலே ரொம்ப ரொம்ப பழமையானது. இது யாரோட காலத்தில் சேர்ந்ததுதான்? பாண்டியர்கள் காலத்தை சேர்ந்தது. நெக்ஸ்ட் இது வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. நெக்ஸ்ட் மாமல்லபுரம், மகாபலிபுரம் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிற்பங்களுக்கு ஃபேமஸ். இங்கே எல்லா சிற்பமும் எல்லா வகையான சிற்பங்களும் இருக்கும். கட்டடக்கலை கட்டண சிற்பமும் இருக்கும், அப்படி செதுக்கின சிற்பமும் இருக்கும், புனை புனைவு சிற்பங்கள் இருக்கும். இது எல்லாமே மாமல்லபுரம்னு வந்துட்டாவே எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. இது வந்து பல்லவர்களோட தொடர்புடையது. ஓகேங்களா. நெக்ஸ்ட் மகேந்திரவாடி, மகேந்திரவாடியும் பல்லவர்கள் தான் தொடர்புடையது. மகேந்திரவாடி நம்மளுக்கு வந்து குடைவரை கோவில் இருக்கு. ஓகேங்களா. மகேந்திரவாடி பெரிய ஏரியும் இருக்கு. இது வந்து எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலூர்ல இருந்து ராணிப்பேட்டை பிரிச்சு பிறகு ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வருது. ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல மகேந்திரவாடி வருது. நெக்ஸ்ட் மாமல்லபுரம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வருது. பிள்ளையார்பட்டி வந்து வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல வருது. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல என்ன வருது சித்தன்னவாசல். அப்போ கொஸ்டின் வந்து சுவர் ஓவியங்கள் காணப்படும் ஊர் வந்து சித்தன்னவாசல் கோ சுவர் ஓவியங்கள் ஆன்சர். அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. நெக்ஸ்ட் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள ஓவியம். தஞ்சை பெரிய கோவில் இருக்கு, யார் கட்டது? ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அது வந்து அந்த கோவில்ல அதுக்கும் வந்து சுவர் ஓவியங்கள் வச்சிருக்காங்க. அந்த கோவிலில் இருக்கிற சுவரை சுத்தி ஓவியம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. அந்த சுவர் ஓவியம் யாரோட வரலாறை பத்தி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரரோட வாழ்க்கை வரலாறை பத்தி பேசுது. அப்படி சுந்தரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவாரம் எழுதிய மூவர்கள்னுவாங்க. தேவாரம் மூவர்கள் திரு ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அந்த மூணு பேர்ல ஒருத்தர்.
ஓகேங்களா? அப்போ சுந்தரரோட வாழ்க்கை வரலாறு வந்து அந்த தஞ்சை பெரிய கோவிலில் சுவர்களில் ஓவியமாக வரைஞ்சி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் எது? புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். இந்த புனையா ஓவியம் அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, புனையா ஓவியம்னா ஓவியம் வரைஞ்சிருவாங்க, ஆனால் கலர் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு டிராயிங் மட்டும் இருக்கும். அப்போ டிராயிங் மட்டும் சும்மா வரைஞ்சி இதுக்கு வந்து கலர் கொடுக்காம அப்படியே விட்டுருவாங்க. அப்போ புனையா ஓவியம், புனையா ஓவியம்னா ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க, ஆனால் கலர் கொடுக்காத ஓவியம்னா புனையா ஓவியம். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் நெடுநல்வாடை. ஆன்சர் வந்து நெடுநல்வாடை. அப்போ இது ஞாபகம் வச்சுங்க, கடு கடு நெடு, கடு நெடுன்னு ஞாபகம் வச்சுங்க, கடு நெடு. இப்போ கடுப்ப புனைவில்னா நெடுநல்வாடை வரும் நம்மளுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் புனையா ஓவியம் புறம் போந்தன்ன, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு சொல்ற நூல் வந்து நம்மளுக்கு வந்து மணிமேகலை. மணிமேகலையை பற்றி இதுக்கு முன்னாடி சிக்ஸ்லேயே பார்த்துருக்கோம். மணிமேகலை யாரு? கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அப்புறம் மாதவி மூணு பேர் இருப்பாங்க. அதுல கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு தான் மணிமேகலை. மணிமேகலை வந்து என்னது, மணிப்பல்லவத்தீவுக்கு மணிமேகலா தெய்வம் கூட்டின்னு போவோம். அங்கேருந்து சாப்பாடு வாங்குவா. யார்கிட்ட இருந்து அந்த அவருக்கு வந்து அச்சய பாத்திரம் கிடைக்கும். அந்த அச்சய பாத்திரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பாடு போட்டது வந்து நம்மளுக்கு வந்து ஆதிரைன்ற பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த அச்சய பாத்திரம் கிடைக்க உதவுன பொண்ணு வந்து தீவதிலக்கை. அந்த அச்சய பாத்திர சாப்பா அதுலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு சாபம் நீங்க பின் வந்து காயசண்டிகை. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பார்த்தோம் மணிமேகலையில. இப்போ புனையா ஓவியம் பற்றியும் மணிமேகலை பேசியிருக்காங்க. புனையா ஓவியம் புறம் பூந்தன்ன அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேங்களா? மணிமேகலை என்னது? ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று, அஞ்சுல ரெண்டாவது காப்பியம். சிலப்பதிகாரம் மணிமேகலை என்ன சொல்லுவாங்க? இரட்டை காப்பியங்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கண்ணாடி ஓவியங்கள் மிகுந்து காணப்படும் பகுதி. நம்மளுக்கு வந்து கண்ணாடி ஓவியங்கள் தமிழ்நாட்டில் கண்ணாடி ஓவியங்கள் அதிகமாக எங்க மிகுந்து காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர் வந்து தலையாட்டி பொம்மைக்கும் ஃபேமஸ், கண்ணாடி ஓவியங்களுக்கும் நெக்ஸ்ட் ஃபேமஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கொஸ்டின். இருபத்தி நாலு தந்த ஓவியங்கள். இப்போ கண்ணாடி ஓவியங்கள் பார்த்தோமா, அது மாதிரி தந்த ஓவியங்கள், தந்த ஓவியங்கள் தந்தத்தால் செய்யப்பட்ட ஓவியங்கள். தந்தனது யானையோட தந்தம். அந்த தந்தத்தில் செய்யப்பட்ட ஓவியங்களுக்கு ஃபேமஸ். யானை எங்கே அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் இருக்கும். அப்போ அங்கே வந்து கேரளா ஃபேமஸ். அப்போ ஆன்சர் வந்து கேரளா. தந்த ஓவியங்கள்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் கேரளா. நெக்ஸ்ட் கருத்துப்பட ஓவியத்தை முதன் முதல் தமிழில் அறிமுகப்படுத்திய படுத்தியவர் யார்? நம்மளுக்கு வந்து கருத்துப்பட ஓவியங்கள்லாம் கேலி சித்திரங்கள்னுவாங்க. இப்போ சும்மா ஒரு டிராயிங் மாதிரி போட்டு அதில் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு நியூஸாக தெரிவிப்பாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து அந் எப்படியெல்லாம் பண்றாங்க, என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை கருத்து படமா வெளியிட்டிருப்பாரு. அது மாதிரி கருத்து பட ஓவியத்தை முதல் முதல் தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அவர் சரி பாரதியார் சொல்லிட்டோம். அவர் எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? அப்போ பாரதியார் ரொம்ப மெயின் பாயிண்ட். இது மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். தமிழில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருத்து பட ஓவியத்தை அறிமுகப்படுத்தியது பாரதியார். அவர் எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? அது எந்த இதழ்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இந்தியா என்ற இதழில் அறிமுகப்படுத்தினார். குடியரசு வந்து பெரியாரோடது, நவசக்தி தேசபக்தன் வந்து திருவிக்காவோடது, சுதேசமித்திரன் வந்து ஜி சுப்பிரமணிய ஐயரோடது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கிழவி வல்லோன் என அழைக்கப்படுபவர் யார்? கிழவி வல்லோன், கிழவி வல்லோன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து ஓவியன். ஓவியரை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கிழவி வல்லோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ கிழவி வல்லோன்னா ஓவியர்னு அர்த்தம். நெக்ஸ்ட் நாட்காட்டி ஓவியத்தின் வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. நாட்காட்டி ஓவியங்கள், நாட்காட்டி ஓவியங்கள்னா அதுக்கு வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசார் பெயிண்டிங் சொல்லுவாங்க. இப்போ கொஷின்ல வந்து நாட்காட்டி ஓவியம்னு கேட்டாங்க. நாட்காட்டி ஓவியமாக்கல் அப்படின்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லை. நாட்காட்டி ஓவியங்களோட வேறு பெயர், இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசார் பெயிண்டிங். நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமை புகுத்தியவர். அப்போ ஐரோப்பிய கலை நுணுக்கம், ஐரோப்பியர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்திருப்பாங்க, அந்த அதோட இந்திய கதை மரபு, இந்தியாவோட கதையை வந்து அந்த கலையோட சேர்த்து அதை ஓவியம் வரைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ரவிவர்மா. ராஜா ரவிவர்மா வந்து ஆன்சர். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்கள் புதுமை புகுத்தியவர் வந்து ராஜா ரவிவர்மா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியது. திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியது என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா Trikuta Rasappa Kavirayar. Next last question பாருங்க, முப்பதாவது கொஸ்டின். முப்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தன் பொருணை என்று எந்த நதியை அழைப்பார்? தன் பொருணை என்று எந்த நதியை அழைப்பார்னா தாமிரபரணி. தன் பொருணைனா தாமிரபரணி, ஆண் பொருணைனா அமராவதி. ஓகேங்களா? அப்போ தன் பொருணை, தன் பொருணை அப்படின்ற எந்த நதியை பேர் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தாமிரபரணிக்கு இன்னொரு பேர் வந்து தன் பொருணை. ஓகேங்களா? Okay, thank you.